40 வருஷம் வந்து அவங்க என்னுடைய அற்புதங்களை, என்னுடைய செயல்களெல்லாம் பார்த்து கூட அவங்க என்ன செய்யல, அதற்கு கீழ்ப்படியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப என்ன அப்படின்னா, பார்வோன் விஷயத்துல பார்வோனுக்கு வந்து மோசே ஆரோன் நேரடியா தேவனுடைய எச்சரிப்பை கொடுக்குறாங்க. ஆனாலும் அவனுடைய இருதயம் கடினமா இருக்கு. பல முறை அந்த எச்சரிப்புகள், அந்த வார்த்தைகள் போச்சு. ஆனா ஒவ்வொரு முறையும் அவன் என்ன செய்யறான், அவன் இருதயத்தை கடினப்படுத்தி கொள்கிறான். அதே போல இஸ்ரேல் மக்கள் பல முறை தேவனுடைய பிரசனத்தை, தேவனுடைய செயல்களை, அற்புதங்களை பார்க்கிறாங்க. ஆனால் பல முறை அதை பார்த்து கூட அவங்க இருதயத்தை என்ன செஞ்சுக்கிறாங்க, கடினப்படுத்தி கொள்கிறார்கள். அப்ப இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னா, இருதயத்தை கடினப்படுத்துவது அப்படின்னா தேவனுடைய அந்த வார்த்தைகளையோ இல்லைன்னா வந்து அவருடைய செயல்களையோ அவருடைய அற்புதங்களையோ பிரசனத்தையோ உணர்ந்தும் நான் எப்படி இருக்கிறேனோ அப்படிதான் நான் இருப்பேன், நான் வந்து மாறவே மாட்டேன்.